ஒன்று, உமர் பின் ஹத்தாபுடைய ஆட்சி காலம் வரை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை, அடுத்து அபூபக்கருடைய ஆட்சி காலம், உமர் பின் ஹத்தாபுடைய ஆட்சி காலத்தில் ஒரு பகுதி என்று உமர் பின் ஹத்தாபுடைய ஆட்சி காலம் வரை ஹிஜ்ரி கணக்கு, ஹிஜ்ரி 20ஆம் ஆண்டு, ஹிஜ்ரி 10ஆம் ஆண்டு என்கிற அந்த கணக்கெல்லாம் கிடையாது. அதேபோல் மாதங்கள் பெயரெல்லாம் மக்களுக்கு தெரியும். முஹர்ரம், சஃபர், ரபியுல் அவல், ரபியுல் சானி என்கிற அந்த பெயர்களெல்லாம் தெரியும். ஆனால் முதல் மாதம், இரண்டாம் மாதம், மூன்றாம் மாதம் என்கிற அந்த கணக்கெல்லாம் கிடையாது. உமர் பின் ஹத்தாபுடைய ஆட்சி காலத்தில் தான் கவர்னர்கள் என்ன செய்வார்கள், உமர் பின் ஹத்தாபுக்கு கடிதம் எழுதுவார்கள். உதாரணத்திற்கு ஒரு மாதத்தின் 10ஆம் தேதி எழுதிய கடிதம் தாமதமாக போய் சேரும். அதே மாதம் அந்த கவர்னர் அமீருல் முஃமினீன் ஹலீஃபா உமருக்கு எழுதிய 20ஆம் நாள் 20ஆம் தேதி எழுதிய லெட்டர் சீக்கிரமாக போய் சேர்ந்துவிடும். அப்போது டேட் அந்த அந்த கடிதத்தில் எந்த ஒரு தேதியும் எழுதப்பட்டிருக்காது, ஒரு குழப்பம் ஏற்படும். தாமதமாக அந்த லெட்டரை கொண்டு வந்த நபர் தாமதமாக வந்த காரணத்தினால் முன்பின் ஆகும் பொழுது ஒரு குழப்பம் ஏற்படும். அந்த சமயத்தில் தான் உமர் பின் ஹத்தாப் ஆலோசனை வைத்தார்கள், நமக்கென ஒரு தேதி கணக்கு இருக்க வேண்டுமே. அப்போது சில பேர் ரசூல் அவர்கள் பிறந்த ஆண்டை முதல் ஆண்டாக நாம் கணக்கிடலாம். சில பேர் சொன்னார்கள் நபிகள் நாயகம் இறந்த ஆண்டை முதல் ஆண்டாக நாம் கணக்கிடலாம். அதில் ஒரு ஆலோசனை வந்தது, நபிகள் நாயகம் மக்காவிலிருந்து மதீனா ஹிஜ்ரத் செய்தார்களே, அந்த ஹிஜ்ரத் பயணத்தை அடிப்படையாக கொண்டு அங்கிருந்து முதல் ஆண்டு என்கிற ஒரு கணக்கை நாம் வைக்கலாம் என்று சொல்லும் பொழுது உமர் பின் ஹத்தாப் அந்த கருத்தை தான் தேர்வு செய்தார்கள். காரணம், ரசூல் அவர்கள் பிறந்தது என்பதை அடிப்படையாக கொண்டால் அதில் பெரிய படிப்பினை எதுவும் கிடையாது. ரசூல் அவர்கள் பிறந்த தேதி அதை அடிப்படையாக வைப்பதில் பெரிய படிப்பினை எதுவும் கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறந்த ஆண்டு என்று அடிப்படையாக வைத்தால் அதில் சில படிப்பினைகள் நிச்சயமாக உண்டு. என்னதான் பெரிய மாமனிதராக இருந்தாலும் அவர் ஒரு மனிதர், அவர் அல்லாஹ் கிடையாது நித்திய ஜீவனாக மவுத் இல்லாமல் வாழ்வதற்கு அவர் ஒரு மனிதர் என்கிற படிப்பினை நிச்சயமாக உண்டு. ஆனால் அதை விட ஹிஜ்ரத்தை அடிப்படையாக வைத்தால் அதில் பல படிப்பினைகள் உண்டு. ஹிஜ்ரத்துக்கு முன்புள்ள வாழ்க்கை, ஹிஜ்ரத்துக்கு பின் உள்ள வாழ்க்கை என்று பார்க்கும் பொழுது பல தியாகங்களை கடந்து வந்தால்தான் அடுத்து வெற்றி உண்டு. இஸ்லாத்தை அமல்படுத்தும் பொழுது, சத்திய மார்க்கத்தை பின்பற்றி நடக்கும் பொழுது நிறைய இன்னல்கள் துன்பங்கள் வரலாம். எப்படி ரசூல் சஹாபாக்கள் அதை பொறுத்து கொண்டார்களோ நாமும் அதை பொறுத்து கொள்ள வேண்டும் என்கிற பல படிப்பினைகளை எடுக்க முடியும் என்கிற அடிப்படையில் ஹிஜ்ரத்தை உமர் பின் ஹத்தாப் என்ன செய்தார்கள், தேர்வு செய்தார்கள். அங்கிருந்து தான் ஹிஜ்ரி 1, 2 என்கிற அந்த கணக்கை கடைபிடிக்க ஆரம்பித்தார்கள். அதேபோல் முஹர்ரம் மாதத்தில் தான் அல்லாஹ் ரசூலுக்கு ஹிஜ்ரத் செய்வதற்கான அனுமதியை கொடுத்தான், அல்லது ஹிஜ்ரத்கான ஏற்பாடுகள் தொடங்கியது. முஹர்ரம் இருந்து ஆரம்பித்து அடுத்து சஃபர், அதற்கடுத்து ரபியுல் அவல் மாதத்தில் ரசூல் அவர்கள் மக்காவை விட்டு மதீனா நோக்கி ஹிஜ்ரத் செய்தார்கள். ஹிஜ்ரத் செய்யும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவை விட்டு சொந்த ஊர் பிறந்து வளர்ந்து மார்க்க பணிகள் உடைய ஆரம்ப முயற்சிகள் செய்த ஊர் அது மக்கா. ஆனால் அது அதே நேரத்தில் அல்லாஹ்வுடைய பார்வையிலும் புனித நகரம் அது. அப்படிப்பட்ட ஊரை விட்டு போக வேண்டிய ஒரு நிர்பந்தம். அப்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவை விட்டு வெளியேறி மக்காவை நோக்கி சொன்னார்கள், இந்த பூமியிலேயே எனக்கு மிக பிரியமான பகுதி நீதான், இந்த நகரம்தான், மக்காதான். உன்னுடைய மக்கள் என்னை வெளியேற்காமல் இருந்திருந்தால் நான் இந்த இடத்தை விட்டு ஒருபோதும் போயிருக்க மாட்டேன் என்று சொன்னார்கள். எனவே இந்த ஹிஜ்ரத் பயணம், ரசூலுடைய தியாகங்கள், தன்னுடைய சொந்த ஊரை விட்டு, தன்னுடைய வீட்டை விட்டு, தன்னுடைய உறவினர்களை விட்டு ரசூல் அவர்கள் மதீனா சென்றார்கள் என்று சொன்னால் எதற்காக? ஈமானுக்காக, இஸ்லாத்துக்காக, இஸ்லாத்தின் தாவா பிரச்சாரத்துக்காக. எனவே அந்த தியாகங்களை நாம் நினைவு கூற வேண்டும் என்பதற்காக ஹிஜ்ரத்தை அடிப்படையாக வைத்தார்கள் உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு.